வணக்கம் உறவுகளே இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் சவுத் லண்டனில் இருக்கிற நியூ மாடல் ஒரு ஸ்டேஜில் நிற்கிறோம் பாருங்கள் கிறிஸ்மஸ் லைட்டுகள் எல்லாம் அந்த தெருவில் இருக்கிற விட்டு பாருங்கள் இன்னும் மாதிரி டெக்ரேஷன் பண்ணி இருக்கணும் பாருங்கள் எல்லா வீடும் டெக்ரேட் பண்ணி வச்சுக்கிறோம் இப்போ நாங்கள் தொடர்ந்து வீடியோ பாருங்கள் ஒவ்வொரு வீடாக காட்டுறேன் பாருங்கள் பண்பு யார் மாதிரி இருக்குது பாருங்கள் கிறிஸ்மஸ் டெக்ரேஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தெருவில் வந்து ஒரு சைட்டு தான் வீடுகள் இருக்குது மற்ற சைட் வந்து ஸ்கூலும் பார்க்குமா மாதிரி இருக்குது நான் வந்து இந்த தெருவுக்கு ஃபஸ்ட் டைம் போயிருக்கேன் நபடியாக மற்ற சைடு நான் என்ன இன்னும் பார்க்கல இப்போ இதை நாங்கள் பாருங்கள் ஒவ்வொரு தெரும் தந்த வீட்டுக்கு முன்னுக்கு என்ன மாதிரி வடிவ அழகாக வச்சுருக்கணும் அதை வந்து அந்த டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கணும் ரயில்வேயில் வந்து கார் பார்க் பண்ணுறது இல்லை அதில் வந்து யாரும் நாங்களெலாம் போய் உள்ளுக்குள்ளே போய் பார்க்கலாம் பார்வை எடுக்கலாம் ஃபோட்டோ எடுக்கலாம் வீடியோ எடுக்கலாம் எந்த வித டிஸ்டும் இல்லை நிறைய பேர் வந்து பார்த்து பார்த்து சின்னாக்களை கூட்டிக்கொன்று வந்து பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு வந்து பார்த்து ஃபோட்டோக்கள் எடுத்து வீடியோக்கள் எடுத்துகிட்டு போகணும் அந்த தெருவில் உள்ளாக்கள் இதை தவிர்த்து வேறு தெருக்களில் வேறு ஊர்களில் இருந்து வந்தெல்லாம் வந்து வந்து பார்க்கணும் நிறைய தமிழாக்கள் எல்லாம் வந்து தினம் பார்த்தோம் நாங்களும் போனபடியாக எங்களுக்கு இந்த தெருவில் போய் பார்க்கக்கூடிய இருந்தது நாங்கள் இருக்க நார்த் லண்டன் அங்கே போனபடியாக கேள்விப்பட்டு இந்த இதை போய் எடுத்த நாங்கள் வீடியோ பார்த்து நாங்கள் நல்லா இருக்குது ஒரு வித்தியாசமாக இருக்குது இப்படி ஒரு தெருவில் ஒற்றுமையாக எல்லாருமே தொடர்ந்து இருக்கிற வீடுகள் அப்படியே இந்த ஒரு மாதமா அந்த கிறிஸ்மஸ் டெக்ரேஷன் போட்டு நாங்கள் பார்த்து சந்தோஷப்பட்டதை உங்களுடன் பகிர்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் பாருங்கள் இந்த எல்லாம் எங்களுக்கு தெரியா தெரியாது தெரிஞ்சாக்களுக்கு இந்த நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் அப்படியே தங்க தங்கப்பட்டு என்னென்ன வரலாறுகளை லைட்டாக போட்டுக்கணும் ஒரு ஒரு சில இடங்களில் சிரட்டிக்கு காசு சேர்க்கறதுக்கு ஒரு ஒந்தியல் வச்சுருக்கணும் அதில் விரும்புனா போடலாம் மட்டுமடி எந்த இதுவும் இல்லை பார்க்கலாம் கொள்ளலாம் சின்னம் எல்லாம் ஒரு பண்புயார் மாதிரி தான் அதுக்கு வந்து பார்த்துட்டு போகணும் சந்தோஷமாக எல்லோருமே அந்த சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோட ஹாப்பியாக சின்னாக்கள் எல்லாம் வந்து சந்தோஷமாக பார்த்துறது விளையை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது ஸோ பிளான் நடந்த ஏரியாவில் இருக்கிற நீங்கள் யாரும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இது வரையில் இந்த இப்படி ஒரு தெரு இருக்குன்னு தெரியலேன்னு சொன்னால் நீங்கள் போய் ஒரு கே உங்களோட சின்னாக்கள் இருந்தால் அதை நீங்களும் போய் பாருங்கள் நல்லா இருக்கு வித்தியாசமாக இருக்குது ஒரு தெருவில் இப்படி ஒரு ஃபன்ஃபியார் மாதிரி ஒரு அந்த தெரு மக்கள் சே சேர்ந்து வச்சிருக்கிறது வந்து சந்தோஷமாக இருக்குது தங்க ரயில்வேல தங்க தங்க வீட்டுக்கு முன்னுக்கு அப்படிதுன்றதை பார்க்க பார்க்க சந்தோஷமாக இருக்கு நாங்கள் போன டைம் வந்து நிறைய பேர் வந்து வந்து பார்த்து பார்த்து அப்படியே ஒரு குடி விட பார்த்து பார்த்துட்டு போகணும் கொஞ்சம் வேலியாக போயிட்டோம் இன்னும் கொஞ்சம் லேட்டாக போகணும்னு சொன்னால் இன்னும் கூட்டம் கூட வருணம்னு சொல்லிக்கிறேன் வேணும் கூட்டிகிட்டு போனவர் ஒரு தெருவே திருவிழா கோலம் இப்படி எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்குறீங்களா பார்த்துட்டு இருந்தால் கொமனில் எழுதுங்க இவ்வளோ ஒற்றுமையை ஒரு தெருவில் இருக்கிற மக்கள் இருக்கிறதுன்றது எனக்கு என்னால் நம்ப முடியலை கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் தொடர்ந்து பாருங்கள் பெருமைப்பட வேண்டிய விஷயம் இது எல்லாம் அவ்வளோ சந்தோஷமாக வந்து பார்க்குறார்கள் சின்னாக்களுக்கு தங்க புத்தகங்களில் படிக்கிறத இதில் பொழுது வைக்க எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது Let other people have a look. <laughs> இந்த இடத்துல ஒரு உண்டியல் இருக்குது தொண்டு நிறுவனத்துக்கு நாங்கள் விரும்புனா உண்டியலில் காசு போடலாம் One Christmas joy. Huh? <laughs> மூவது பாருங்களேஜ் நான் எப்படி என்ஜாய் பண்ணி பார்க்கு பாருங்க சந்தோஷம் எனக்கு வீடியோவில் பார்க்குறத விட நேராக பார்க்கும்பொழுது மிகவும் சந்தோஷமா தான் இருந்தது எங்களுக்குள்ள நாங்கள் வீடியோவில் பார்க்கறது பார்க்க நேராக போய் பார்த்த முடிச்சுன்னா இன்னும் நல்லா இருந்து இருக்குது எங்களுக்கு நேராக பார்த்ததுக்கும் வீடியோவில் பார்க்குறதுக்கும் வீடியோவில் பார்க்க நேராக போய் பாருங்கள் அந்த பக்கத்தில் இருக்கிற நீங்கள் யாராவது உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்குறீங்க யாராவது சவுத் லண்டனில் நீங்கள் உங்களுக்கு பக்கமாக இருக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க பேர் பார்த்துருப்பீங்க थिंग हाउस फॉर मी कोम पागपा நல்லதா இருக்குல்ல கிறிஸ்மஸ் லேகேஷன் ஊடலலைன்னா மைன்த துருவஜிக்குனானே ஆமி நோ மிஸ் ஒன் Starting, but there's yeah. no point walking down on the other side. We, we dream by the fire, the face and i the we've made, walk in a winter so. <laughs> wonderland, season's <laughs> <laughs> புகளை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் நாங்கள் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி பார்த்தோம் அந்த தெருவை அந்த மக்கள் இந்த ஒற்றுமையை பார்த்து பெருமைப்பட்டோம் எல்லோரும் நீங்களும் நாங்களும் இப்படி ஒரு ஒற்றுமையை சந்தோஷமாக ஐயோகளோடு இருக்கணுமென்றதை தான் நான் விரும்புகிறேன் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க அது எங்களுக்கு ஒரு விதத்தில் ஊக்குவிப்பாயும் உதவியாயும் இருக்கும் நன்றி நன்றி வணக்கம் உறவுகளை மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்